Welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் பாப்பா சாம்பார் சாதம் கேட்டுருச்சு. அதனால சாம்பார் சாதம் செய்ததுக்கு இங்கே பாருங்கள், காய்கறிகள்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்கு. தக்காளி, பச்சை மிளகாய், சவு சவு, வெங்காயம், பீன்ஸ், கொஞ்சம் மிளகாய், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ தாளிக்கிறதா நம்மளோட டியூட்டி. தாளிச்செல்லாம் குக்கர் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றியாச்சு. ஓகேவா? ஆயில் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, ஒரு 10 வெந்தயம். ஓகே ஓகே. என்னமோ தெரிலங்க, டெய்லி என் ஜாமான் அங்கே போகிற வர கருவேப்பிலை இல்லைங்கிறாங்க. கடையிலே இல்லையா, என்ன பண்ணுறது? கருவேப்பிலை கிடைக்கவில்லை. நம்ம வீட்டு வாசல்லாம் அங்கே ஊரில் அப்படியே ஆடெல்லாம் சாப்பிட்டுட்டு போவோம் கருவேப்பிலை. இங்கே காசு கொடுத்தாலும் கருவேப்பிலை வரல மார்க்கெட்டுக்குங்கிறாங்க. அப்படியே வந்தாலும் அப்படியே பழுத்து பூச்சியாக இருக்குது. கருவேப்பிலையாய் நினைத்து கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிறேன். ஓகேவா? சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்துட்டு தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். ஓகேவா? தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் வெங்காயத்தை வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, இதில் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது இல்லை, வீட்டில் இல்லை. சரியா? இருக்கிற காய்கறியை போட்டு ஒரு சாம்பார் சாதத்தை கிளறி வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு வாழைக்காய் வந்து ஒரு வாரமாக என்னைய வந்து சமைக்கலை சமைக்கலைன்னு என்கிட்ட கேட்குது. அதெல்லாம் அந்த வாழைக்காயும் ரெண்டு உருளைக்கிழங்கையும் நறுக்கி அலசி அதையும் பாப்பா வச்சிருக்கு. சரியா? இதை வறுவல் பண்ணிடலாம். சாம்பார் சாதத்துக்கு வந்து காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தொட்டுக்க. அதனால் அந்த இதை வறுத்தரலாம். வறுத்துட்டு ஒரு அப்பளத்தை பொரிச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் சாப்பாடு. ஓகேவா? இவங்க வதங்கிறதுக்கு என்ன செய்யணும்? உப்பு போடணும். இப்போதைக்கு தேவையான உப்பு போடுவோம், அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஓகேவா? அப்புறம் சாம்பார் சாதத்துக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சுபா கையாலேயே அரைச்ச சாம்பார் பவுடர். வாசமாக வந்து பாருங்க, வந்து பாருங்க, செம்ம வாசங்க, வாசம். போட்டாச்சா? இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
தண்ணியை கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து டம்ளரு, கிண்ணம், படி, அதில் எந்த படியில் ஒரு டம்ளர் அரிசி போடுறோமோ, படியிலேயே டம்ளரில் ஒரு டம்ளர் போடுறோமோ அதுக்கு அரை கிளாஸ் வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கணும். தண்ணி வந்து நம்ம எப்போதும் 1க்கு 2 வைப்போம். இது 3 டம்ளர் வைக்கணும், அதான் கணக்கு. இப்போ நான் வந்து 6 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். 6 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் பருப்பு. ஓகேவா? பாதிக்கு பாதி. அப்போ தான் அந்த டேஸ்ட் கொடுக்கும். ஒரு ஒரு டம்ளர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் தண்ணியை. ஓகேவா? இப்போ புளி தண்ணியை வந்து நம்ம கணக்கில் சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. இப்போ புளி தண்ணியை ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம சாப்பாட்டு அரிசிக்கு எவ்வளோ தண்ணியோ அதை இப்போ கணக்கு பண்ணி ஊற்றிடலாம். ஓகேவா? நான் எடுத்த அரிசிக்கு பருப்புக்கும் தண்ணி சேர்த்துட்டேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பருப்பு, 3 டம்ளர் தண்ணி. சரியா? நம்ம எப்போதும் 2 டம்ளர் ஊற்றுவோம். 3 டம்ளர் ஊற்றினா தான் சாதம் வந்து கொஞ்சம் அந்த தலை தலைன்னு இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கொதிச்சோன்னா அரிசி சேர்த்துக்கலாம். ஓகேவா? நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது இந்த தண்ணியே. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இவங்க கொதிக்கட்டும். ஓகேவா? அதுக்குள்ளே நான் பக்கத்தில் வந்து உருளைக்கிழங்கை இப்போ தாளித்து விட்டு வருகிறேன். நல்லா தக்க தக்க தக்கன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்காங்களா? இந்த பாருங்க, ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். அரை மணி நேரமாக ஊற வச்சேன். எங்கள் சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தான் வடிப்பேன். அதனால் அவங்கவுங்க சாப்பாட்டு அரிசி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வடிச்சுக்கணும். நார்மல் சாப்பாட்டு அரிசி தான். ஓகேவா? பாருங்க, போட்டேன், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? அவங்கவுங்க சாப்பாட்டு அரிசிக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த அரிசியை அந்த விசிலை பொறுத்து ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். ஓகேவா? அப்போ தான் கொஞ்சம் குழைவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தலையை தூவிட்டு மூடியை போட்டு 4 விசில் நான் விட்டுக்கேன். எப்போதும் 3 விசில், அதனால 4 விசில். ஓகேவா? சாம்பார் சாதம் வந்து 3 விசிலு, ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டு 4 விசில் விட்டுட்டேன். ஓகேவா? 4 விசில் விட்டு அமர்த்தி இருக்குது. இடையில டீ குடிச்சிக்கலாம். டீ மணி 12 ஆயிடுச்சுல, டீ குடிக்கணும்ல. அப்புறம் உருளைக்கிழங்கு சூப்பரா. அந்த ஒரு வாழைக்காய் 2 உருளைக்கிழங்கு போட்டு ஒரு மசாலா போட்டாச்சு. சாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? Open open open. Wow, சூப்பராக இருக்குங்க. கிட்டக்க பாருங்க, சூப்பருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கலாம். ஓகேவா? நெய் ஊற்றலாம். அப்படியே நெய் எடுத்து ஊற்றி விடலாம்.
ஓகேவா? அப்படியே கிளறி விட்டு அமுத்தி வச்சிடலாம். சூப்பர் வாசம் கம கமன்னு இருக்குங்க. சூப்பராக சுபா சாம்பார் சாதம் செஞ்சு காமிச்சிட்டா. அப்பளம் பொரிக்கணும். அப்பளம், சைடிஷ் உருளைக்கிழங்கு, சாம்பார் சாதம். ரொம்ப தர தரன்னு இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. இது மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஓகேவா? பாப்பா வாசனை பிடிச்சி வந்துட்டுருக்கு ஒரு ஆள். ஓகேவா? பாய்.